பல ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்யக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளராக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எங்களுடைய ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும் போதும் சரி, மக்கள் இயக்கமாக இருக்கும் போது பல்வேறு உதவிகளை ஆட்டோ தொழிலாளர்களுக்கு உதவி செய்திருக்கிறார், ஆட்டோ வழங்கியிருக்கிறார். இன்று மாவட்ட செயலாளராக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுவரை விலையில்லா விருந்தகம் 32 இடத்துல விலையில்லா விருந்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று 33வது இடமாக இன்று சிவா அவர்கள் திறந்திருக்கிறார். உண்மையாகவே மிக மிக சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் விலையில்லா விருந்தகம், விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம் 397 இடத்துல நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் குருதியகம், விழியகம், பயிலகம், நூலகம், சட்ட ஆலோசனை மையம், தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் என்று பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது எல்லோருடைய உழைப்பால் இந்த கட்சி இன்று வந்திருக்கிறது. இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இலக்கு 2026. அந்த இலக்கை நாங்கள் கண்டிப்பாக அமர வைப்போம் எங்கள் தளபதியை. தளபதிக்கு நாங்கள் எல்லோரும் இங்கு உழைத்துக் கொண்டிருக்கிற, மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் என்று சொன்னால் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்களை நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவராக எங்கள் தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கு சிவா மட்டுமல்ல, மற்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தினந்தோறும் ஏதாவது ஒரு உதவிகளை செய்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி இது என்று சொன்னால் அது எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் தான் என்பதை நாங்கள் தலை நிமிர்ந்து நாங்கள் சொல்வோம். ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் சரி, ரசிகர் நற்பணி மன்றமாக இருக்கும் போதும் சரி, தளபதி மக்கள் இயக்கமாக இருக்கும் போதும் சரி, தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் போதும் சரி, கடந்த 30-31 ஆண்டுகளாக ஒரே ஒரு கட்சி நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிற ஒரே கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எது சொன்னாலும் சரி, எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் சரி, அது செய்யக்கூடிய ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். மக்களோட மக்களாக மக்களுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். இன்று கூட எங்க கிட்ட மனு கொடுத்தாங்க. இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் கொடுத்த உடனே நான் மாவட்ட செயலாளர் அது என்ன என்று நான் பார்க்க சொன்னேன். அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு தையல் மிஷின் வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் தொழில் செய்ய வேண்டும் என்பதற்கு நான் கொடுத்த அந்த மனுவை பார்த்த உடனே இந்த கடிதத்தை என்கிட்ட அந்த மனுவை என் கையில கொடுத்து, நீங்க அன்னைக்கு அனுப்பிச்சு வச்சீங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டேன், அவங்க இதே மாதிரி கேட்டாங்க, இன்னைக்கு வாங்கி வச்சிருக்கேன்னு அது கொடுத்துருக்கேன்னு சொல்றக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அதுதான் எங்களுடைய மாவட்ட செயலாளர் சிவா அவர்கள் என்று தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.